ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. சந்திரசேகர் வந்து பொன்னி வரலையான்னு சொல்லி கேட்குறாங்க. சுந்தரம் சொல்கிறாரு, அவளால் இவ்வளோ பிரச்சனை நடந்துமே எப்படி மாமா அவளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. சந்திரசேகர் வந்து நான் போய் பொன்னியை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஜெயா வந்து வேண்டான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் போய் பொன்னியை கூப்பிட்றாரு சாப்பிட்றதுக்காக. பொன்னி வந்து இல்லை மாமா நான் வரல, நான் இந்த வீட்டில் ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன், எனக்கு சொந்த உழைப்பு இருக்கு, எனக்கு எது கிடைக்குமோ அது கிடைக்கும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பேசி பார்க்குறாரு. பட் பொன்னி வந்து அடமெண்ட்டாக இருக்காங்க. பவானி கேட்குறாங்க, என்ன சீன் போடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் கேட்குறாரு. ஜெயா வந்து சக்தியை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. சக்தி வந்து கிச்சனில் ஒரு பிளேட் எடுத்து அதில் இட்லி வச்சு பொன்னிக்கு எடுத்துகிட்டு வராரு. ஜெயா சொல்கிறாங்க, உன்னையும் அவ அசிங்கப்படுத்தி தான் அனுப்ப போறா அப்படின்னு சொல்லிட்டு. சக்தி வந்து பொன்னியை சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க. பொன்னி வந்து எனக்கு வேண்டான்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து கம்பல் பண்ணுறாரு, சாப்பாடு மேலே கோவத்தை காட்டக்கூடாதுன்னு பார்க்குறேன், தயவு செஞ்சு இதை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்திக்கு ஒரு மாதிரியா இருந்தால் அந்த பிளேஸ்லேருந்து டல்லாக வராரு. ஜெயா வந்து அகைன் சக்தியை சாப்பிட கூப்பிட்றாங்க. இல்லைம்மா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன் பொண்டாட்டி சாப்பிடலன்ட்டு நீ சாப்பிடாம இருக்கியா, என் பையன் சாப்பிடலன்னு நானும் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு ஜெயா அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. ப்ரீத்தி வந்து சக்திக்காக பிளேட்டில் இட்லிலாம் வச்சு அவங்க ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. சக்தி வந்து வேண்டான்னு சொல்கிறாரு. தனியாக இருந்தால் நீ நிறைய யோசிச்சுட்டு இருப்ப, கூட பேச்சு துணைக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் பிரீத்தி, நீங்கள் வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Thank you.